மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமி சிலைக்கு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு மத்திய அரசின் இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ் மொழியை காக்கும் வகையில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ் மொழியை காக்கவும் இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக தமிழகத்தில் பல பேர் தங்களது இன்னுயிரை மாய்த்துக் கொண்டனர். அவர்களை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்து ஐந்தாம் தேதியை மொழிப்போர் தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனையடுத்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இந்தி திணிப்புக்கு எதிராகவும் தமிழ் மொழியை காக்கவும் தனது உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி இன்னுயிரை மாய்த்துக் கொண்ட கீழப்பழுவூர் சின்னசாமியின் தியாகத்தை போற்றும் வகையில் கீழப்பழுவூர் பேருந்து நிலையத்தில் அவருக்கு திருவுருவச் சிலை திறக்கப்பட்டது. இன்று அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அரியலூர் திமுக மாவட்ட செயலாளரும் போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சருமான எஸ் எஸ் சிவசங்கர் தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் இதனையடுத்து கீழப்பழுவூர் சின்னசாமியின் குடும்பத்தினரை கௌரவிக்கும் வகையில் அவரது மகள் திராவிட செல்விக்கு பொன்னாடை போர்த்தி அமைச்சர் சிவசங்கர் மரியாதை செலுத்தினர். இதேபோல் அரியலூர் மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான ராஜேந்திரன் தலைமையில் அதிமுகவினர் மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் இயக்கங்கள் சார்பில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர் S P Raja.
Tamilnadu Today Magazine Awards. For more updates, follow Tamilnadu Today website.